மகர ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் என்றைக்குமே ரெண்டு தண்டனை கொடுப்பார். எல்லாருக்கும் ரெண்டு அடினா உங்களுக்கு நாலு அடி. காரணம் என்னென்னா, சனி பகவான் உங்களுக்கு மூன்றாம் வீட்டில் இருக்கிறார், முயற்சியில் இருக்கிறார். முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும் நண்பர்களே. இந்த முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டிய எண்ணத்தை உங்களுக்கு உருவாக்குகிறார். தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்கணும். மூன்றாம் இடத்தில் வரும் பொழுது முயற்சி, சகோதர பாவம், உங்கள் அண்ணா தம்பி சண்டை, எதுக்கு எடுத்தாலும் சண்டை, என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறான், எல்லாம் சரியாகும். அதே மாதிரி அண்ணா தம்பி சண்டையை விட மூன்றாம் இடம் என்பது வந்து தைரியஸ்தானம். உங்களுக்கு இது பண்ணுறதுக்கு பயமாக இருக்குது, என்னன்னே தெரில சார், இனம் புரியாத பயம் மனசுக்குள்ளே, என்ன பயன்னே தெரில, அதெல்லாம் சரி பண்ணுவார். ஒன்று புரிஞ்சுக்கோங்க, தைரியம்தான் வாழ்க்கை, பயம்தான் மரணம். இதை நான் அடிக்கடி சொல்வேன். வாழ போகிறீங்களா இல்லை பயப்படுறீங்களாங்கிறது உங்களுடைய மூன்றாம் இடத்தை பொறுத்தது. மூன்றாம் இடம் என்பது தைரியஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. ஸோ அந்த மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி மூன்று நான்கு ஐந்தை பார்க்கிறார். மகர ராசிக்காரங்களுக்கெல்லாம் குழந்தை ஓகே ஆக போகுது, குழந்தை பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள், பிள்ளை பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஏழாம் பார்வையாக சனி பகவான் ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார். ஒன்பதாம் வீடு என்பது பாக்கியஸ்தானம், அதிர்ஷ்டம், பணமே பணத்தை சம்பாதிக்கிற ஒரு விஷயம், அதிர்ஷ்டத்தை பார்க்கிறார். அதிர்ஷ்டம் என்பது பல மடங்கு அதிகமாகிறது. மகர ராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் வீடாகப்பட்ட இல்வாழ்க்கையை பார்க்கிறார். குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருந்தால் சரி பண்ண போகிறார். ஆக அந்த sanipeyarchi மட்டற்ற நற்பலன்களை உங்களுக்கு தரப்போகிறது. சந்தோஷமாக இருக்க போறீங்க.